ஈரோடு கோபி கலையறிவியல் கல்லூரியிலிருந்து வந்திருக்கேன். என் பேர் அனுஸ்ரீ. நான் யான் அறக்கட்டளை நடத்துகிற அறக்கல்வி வகுப்புகளில் வந்து பங்கெடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த அறக்கட்டளையோடு இணைந்து சில சமூக நலப்பணிகளை முன்னெடுத்து மாணவர்களை அமைச்சு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு இல்லம் தேடி கல்வி ஆசிரியையாயும் இருந்திருக்கேன். பர்கூர் மலைப்பகுதி ப- பர்கூர் மலைப்பகுதிகளில் சோழகர் இன மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பழங்குடியின மக்கள். ஒரு பழங்குடியின மக்களில் ஒரு பெரிய அரசு அதிகாரியோ இல்லை வந்து தனியார் துறையில் பெரிய இடத்துல இருக்கிறவங்களோ வந்து நீங்கள் பார்க்கறது கஷ்டம். ஏன்னா வந்து சோழகர் இன மக்கள் வந்து கல்விக்கு அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னும் மாணவர்கள் இடைநிற்றல் வந்து அதிகமாக இருக்குதுன்னு வந்து பதிவேடுகள் கூறுது. இந்த இடைநிற்றலை தவிர்க்கவும் மாணவர்களோட சேர்க்கையை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் நாங்கள் இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கோம். இந்த விமான பயணத்தின் மூலமாக வந்து இந்த மாணவர்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க மாணவர்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு கூட்டிகிட்டு வந்தவங்க. அவங்களுக்கு ஒரு தேர்வு வச்சு நாங்கள் எடுத்திருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து ரெகுலராக வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்க மாணவர்கள் தான். இவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மற்ற மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வரணும் அப்படிங்கிறத வந்து எங்களோட நோக்கமாக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவை தரும்னு நாங்கள் நம்புகிறோம். இது போக வந்து எங்களோட அறக்கட்டளை சார்பில் வந்து ஒரு பழங்குடி மாணவன் வந்து பள்ளிக்கு வந்தான் அப்படின்னா அவங்களுக்கு தினமும் இருபது ரூபாய் ஊக்கத்தொகை வீதம் மாதம் நானூறு ரூபாய் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ஐம்பது மாணவர்கள் வந்து பயன்பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு இந்த கரண்ட கடந்த ஒரு வருடத்தில். ஸோ வந்து இது இதே மாதிரி இன்னும் பல விழிப்புணர்வு ஆக்டிவிட்டீஸ் வந்து நாங்கள் செய்கிறதா இருக்கோம். இதுக்கு வந்து மீடியாவோட சப்போர்ட்டும் மக்களோட சப்போர்ட்டும் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாணவர்கள் வந்து இதனால வந்து இன்னும் ஊக்கம் பெற்று அவங்களோட உயர்கல்விக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து இப்போ வந்து நாங்கள் அடுத்து வந்து இவங்களை ஒலிம்பியா கூட்டிகிட்டு போக போகிறோம். அதுக்கப்புறம் அருங்காட்சியகம், பீச் கூட்டிகிட்டு போயிட்டு அடுத்து ட்ரெயினில் வந்து நாங்கள் ஊருக்கு போக போகிறோம். ஸோ வந்து இவங்க எல்லாத்துக்குமே வந்து வி விமானத்தை பார்க்குறதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போகிறதோ வந்து இதுதான் வந்து லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம். ஸோ வந்து நல்லா படித்தா டெய்லி ஸ்கூலுக்கு போனால் நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மாணவர் உணரணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் இவங்களை கொண்டு வந்திருக்கோம். இவங்களை வச்சு நாங்கள் வந்து ஒரு குறும்படம் எடுத்து அதை கொண்டு போய் அங்கே இருக்க மாணவர்களுக்கு போட்டு காட்டி அவங்கள வந்து பள்ளிக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட முழு நோக்கமாக இருந்திருக்கு. நன்றி.
இதுல என்ன மாதிரியான பசங்க, அதாவது எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும், என்ன எந்த ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கிறாங்க மாணவர்கள்?
மேம், இந்த
ஆறாவது, ஏழாவது, எட்டாவது மாணவர்களை தான் நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பழனியிலிருந்து ரெண்டே ரெண்டு மாணவர்கள் வந்து ஐந்தாம் வகுப்புக்கு உட்பட்டவர்கள் வந்திருக்காங்க.
என்ன மாதிரியான போ போட்டித் தேர்வுகள்லாம் நீங்க நடத்துறீங்க?
அவங்களுக்கு வந்து அவங்களோட ஜென் ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் தான் வச்சுருந்தோம். ஒரே ஒரு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான். அதை க அதை கிராஸ் பண்ணி வரவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி ஃபைவ் மே பர்சன்டேஜ் மேலே இருக்கவங்கள தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
இப்போ இந்த பழங்குடி மக்கள் மக்கள் அல்லது மாணவர்கள் வந்து இன்றைய தேவை எப்படி இருக்கு? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதா? எப்படி இருக்கு மேம்?
அரசு பள்ளிகள் வந்து போதுமான அளவுக்கு அவங்களுக்கு இருக்கு. அரசு பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி பல அறக்கட்டளைகள் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களோட அறக்கட்டளை சார்பில் அங்கே இருக்க நிறைய பள்ளிகளை வந்து நாங்களே தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். உண்டு உறைவிட பள்ளிகளே அங்கே நிறைய இருக்குது. அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் இருந்தும் அவங்க பள்ளிக்கு வர்றதில்லை அப்படிங்கிறத உண்மை. அதுக்காக தான் இந்த மாதிரி முன்னெடுப்புகள் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
அரசு பண்ணலையாப்பா?
அரசும் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த மாதிரி பல அறக்கட்டளைகளும் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
தமிழக அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க உங்களை முன்னேற்றத்துக்கு?
அவங்க எங்களுக்கு வந்து அவங்க இது வரைக்கும் எங்களை அவங்களுக்காக நாங்கள் பண்ணணும்னு போன எதையுமே அவங்க தடுத்ததில்லை. அவங்க எங்களுக்கு பக்க பலமாக இருந்து எல்லா உதவியும் நாங்கள் நாங்கள் கொடுத்த ஐடியாஸ் எல்லாம் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதுவே வந்து அவங்களுடைய பெரிய சப்போர்ட் தான். அது போக அரசு இங்கே இருக்க அரசு பள்ளிகளில் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கோ, என்னென்ன நடந்துட்டு இருக்கோ அது எல்லாமே துளி பிழை இல்லாமல் அங்கேயும் நடந்துட்டு இருக்கு.
இன்னும் என்ன தேவை?
அரசு சா அரசு சார்பில் வந்து எல்லாமே சரியான அளவில் தான் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாணவர்களுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு இருந்தாவே போதுமானது.
இந்த இந்த மாணவர்களோட கல்விக்காக, கல்வியோட மேம்படுறதுக்காக அங்குள்ள ஆசிரியர்கள் ஏதாவது முன்னெடுப்பு எடுத்திருக்காங்களா?
இன்னும் கிடைக்கலன்னு சொல்றாங்களே பழங்குடி மக்கள்.
ஏன்னா இப்ப நீங்க வந்து டூர் கூட்டிட்டு வந்து இது மூலியமா வந்து மாணவர்கள் வந்து திரும்ப வந்து ஆஹ் திரும்ப வந்து அவங்களோட கல்வித்தரத்தை மேம்படுத்தணும்னு சொல்றீங்க.
சார், நான் மலையிலேருந்து ஒரு பள்ளியில தான் ஆசிரியராக இருக்கேன்.
அங்குள்ள ஆசிரியர்கள் மாணவர்களோட கல்வித்தரத்தை மேம்படுத்துறதுக்கும் பள்ளிக்கு வர வைக்கிறதுக்கும் ஏதாவது நடவடிக்கை ஏதாவது வந்து ஆசிரியர்கள் எடுத்திருக்காங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா
நாங்கள் வந்து இந்த கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நாங்கள் ரெண்டு நாள் போய் வந்து சோழகனை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தோம். அங்கே வந்து அது ஒரு வனப்பகுதி, அங்கே போக்குவரத்து வசதி கூட இல்லை. ஆசிரியர்கள் வந்து அங்கே வாரக்கணக்கில் தங்கி வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு வர மாதிரி அந்த மாதிரி தான் வந்து அவங்க அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஆசிரியர்கள் வந்து எங்களோட ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நாங்கள் அந்த மாணவர்கள் ஒவ்வொரு வீடாக போய் இடைநிற்றல் நின்ற மாணவர்களை எல்லாம் கூப்பிடும்போது அவங்களும் எங்களோட வந்தாங்க. இந்த மாதிரி அவங்களும் வந்து பல முறை போய் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து இடைநின்ற மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்த அவங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
போக்குவரத்து வசதி இல்லாத இடங்களுக்கு வந்து அரசு வந்து போக்குவரத்து வசதி செய்து கொடுத்துருக்கா? இது வரைக்கும் செய்து கொடுத்துருக்கா? ஏன்னா நீங்க வந்து அங்க போய் தங்கி வேலை செய்றீங்க. போக்குவரத்து வசதி இருந்தா மாணவர்களே வந்து பள்ளிக்கு வருவாங்க. ஸோ அது ஒரு குறையா தானே இருக்கு. ஸோ போக்குவரத்து இல்லாம மாணவர்கள் எப்படி பள்ளிக்கு வருவாங்க?
அங்கே வந்து விடுதிகள் இருக்கு. கீழே வந்து அந்தியூர் வந்தாங்கன்னா வந்து அவங்களால உயர்கல்வி படிக்க முடியும். பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுக்கு போதுமான போக்குவரத்து வசதிகள் பர்கூர் மலை பகுதிகளில் இருக்கு. மக்களும் மாணவர்களும் மட்டும்தான் படிக்கிறது இல்லை, அரசு வந்து அதுக்கு தேவையான உதவிகள் செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி போக்குவரத்து போக்குவரத்து வசதி இல்லாத இடங்கள்ல எட்டாம் வகுப்பு வரைக்குமே பள்ளிகள் இருக்கு.
இப்போ மேற்கல்வி படிக்கணும்னா வந்து முக்கியம்.
பேர் சொல்லுங்க.
அவங்க மேற்கல்வி படிக்கணும்னா அங்க இருக்க முக்கியமான இடத்துக்கு தான் ஒரு முக்கியமான இடத்துக்கு தான், அதாவது ஒரு சிட்டி அந்த மாதிரி இடத்துக்கு தான். அதுக்குண்டான போக்குவரத்து வசதி இல்லாதனால தான் நீங்க அங்க போய் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ அதுக்குண்டான முன்னெடுப்பை வந்து அரசாங்கம் எதுவுமே பண்ணலையா?
சார், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிளேசஸ், இன்டீரியர் பிளேசஸ்ல வந்து
இல்ல அவங்க யாரோ ஒருத்தர்
சார், சில பகுதிகளில் வந்து இப்போ வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ வந்து போக்குவரத்து வசதிகள் நல்லா சீராகவே இருக்குது. சில பகுதிகளில் வந்து சாலை போடணும் சாலை போடணுங்கிற தேவையே இல்லை. அந்த இடத்துல வந்து பேருந்துகள் தான் போயிட்டு வர முடியாதே தவிர ஜீப் அந்த மாதிரி சேவைகள் இருக்கும். அங்கே வந்து ரொம்ப கம்மியான மாணவர்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்காக வந்து பள்ளிகளை கட்டுறதோ இல்லை வந்து அதுக்காக சாலை அமைக்கிறதோ முடியாது. ஆனால் ஜீப், லாரி போன்ற வசதிகள் எல்லாம் இருக்குது. அவங்க வந்து அதுலேருந்து வெளியில் வந்து கீழே அந்தியூர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்லூரி வசதிகளும் இருக்குது.
இல்ல, வளர்ச்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா இல்ல வளர்ச்சி என்பது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து மாணவர்களோட கல்விதான் வளர்ச்சி.
கைட்ஸ் போட்டிருக்காங்க கூட்டிட்டு.
ஸோ குறிப்பி குறைவான மாணவர்கள் இருந்தாலும் அதிகமான மாணவர்கள் இருந்தாலும் குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதற்காக அரசோ இல்லை அரசு சார்ந்த நிறுவனங்களோ செஞ்சு கொடுக்கணும்.
சார், அவங்க பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணியிருக்காங்க அது கைட் கைடன்ஸ் கைடுக்கான ஆளுகளையும் போட்டிருக்காங்க.
அவங்க வந்து பள்ளிக்கு வர்றதுக்கு
அதாவது எப்படி அப்படின்னா, ரொம்ப இன்டீரியர் ஃபாரஸ்ட்ல வந்து ஆஹ், என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியால இருந்து வரவங்களை கூட்டிட்டு வரதுக்காக கைட்ஸ் போட்டிருக்காங்க.
இல்ல, அவங்க மைக் முன்னாடி உங்க கோரிக்கை
அந்த கைடு வந்து அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து ரிட்டர்ன் வீட்டில் கூட்டிட்டு போய் பத்திரமா விடணும். அதுக்கான கைடெல்லாம் போட்டு அதுக்குண்டான அமௌண்ட் எல்லாம் வந்து அஹ், அரசாங்கம் வந்து ரெகுலராக கொடுக்குது. அண்ட் ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறாங்க, யூனிஃபார்ம், கோட்ஸு, அந்த ம- மலைப்பகுதியில் அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன நீட் உண்டோ அது அவ்வளவும் வந்து கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் ஹாஸ்டல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எல்லாமே தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறது தான் மெயின். பேரண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் இருக்கிறது. இன்னொரு குழந்தைங்க நடக்கிறது இல்லை அப்படிங்கிறப்போ அதுக்கான முன்னெடுப்புகளாக தான் நாங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம். அதை குழந்தைங்களுக்கு வந்து புரிய வச்சு, அவங்க பேரண்ட்ஸ்க்கு புரிய வச்சு அவங்கள வந்து கொண்டு போகணும். இதுதான். மற்றபடி எல்லா வகையான இந்த கைடெல்லாம் கூட போட்டு குழந்தைங்க வீட்ல இருந்து கூட்டிட்டு வராங்க. ஆஹ் அதாவது அந்த அந்த வழி வந்து கொஞ்சம் ஆஹ் நிறைய அனிமல்ஸோட இதெல்லாம் இருக்கிறதுனால அதுக்கு எஸ்கார்ட்ஸ் எல்லாம் போட்டு அந்த எஸ்கார்டுக்கு அமௌண்ட் பே பண்றாங்க.
yes sir yes sir
அவங்க வந்து கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல விட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் கூட்டிட்டு வராங்க.
நேம் சொல்கிறீங்கம்மா?
sir Anushree, thank you.
ஆனால் வந்து அங்கே படிக்கிறது வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ப பள்ளிக்கூ பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் இப்படியெல்லாம் ப தங்கி படிக்கிறாங்க சார். அங்கே அங்கே வந்துங்க தங்கி தங்கி படிக்கிறாங்க சார். வந்து இப்போ இப்போதைக்கு வந்து ஒரு ஒரு அளவுக்கு வந்து இதை இதை மாதிரி வந்து இந்த அற அறக்கட்டளையிலிருந்து வந்துங்க சார். இதை மாதிரி அதை படிக்கிட்டு படிச்சு படிச்சுட்டு இருக்கிற இருக்கிறவங்களோட பசங்க பாதி பசங்க வந்து பாதி பசங்க வந்து வரதில்லைங்க சார். ஸ்கூலுக்கு வரதில்லைங்க. பாதி பேர் வந்துட்டுருக்காங்க. அதை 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 மாதிரி தான் சார் நடந்துகிட்ருக்குங்க சார்.
அந்த மா வராத மாணவர்கள் என்ன காரணங்களுக்காக பள்ளிக்கூடம் வராம இருக்காங்க?
சார் அதை அதை வந்துங்க தா அப்பா அம்மாவோட கண்ட்ரோலில் இல்லைங்க சார்.
நீங்க உங்களோட கிராமத்துல வந்து மேற்படிப்பு படிப்பதற்காக நகரத்துக்கு செல்வதற்காக அரசு சார்பிலிருந்து ஏதாவது உங்களுக்கு வந்து உதவிகள் பண்ணப்பட்டிருக்கா? போக்குவரத்து
சார் அரசு உதவி என்னன்னுங்க சார், வந்து நான் ஒரு ஆறு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இப்படி நடந்து போகணும் வரணுங்க சார். அதுக்கு அரசுடைய உதவி என்னங்க சார், வந்து பசங்களை கூட்டிகிட்டு வர்றது, கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடுறது, வீட்டுக்கு கொண்டு போய் விடுறது, இப்படி அரசு உதவி பண்ணி கொடுத்தோம்னா நல்லா இருக்குங்க சார்.
ஆனா இது வரைக்கும் அரசாங்கம் வந்து அந்த மாதிரி எந்த உதவியும் ஆறு கிலோமீட்டர் வந்து மாணவர்கள் வந்து படிப்பதற்காக நடந்து தான் போக வேண்டியதா இருக்கு, நடந்து ஓகே, உங்களோட
இல்லைங்க சார், இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க சார். நடந்து தான் போகணும், நடந்து தான் வரணுங்க சார். ஆ ஒரு ஒரு சில ஸ்கூலில் ஒரு மலை கிராமத்தில் ஒவ்வொரு ஸ்கூல் அப்படியே இருக்குங்க சார்.
உங்க சாலை வசதிகள் ஏதாவது இருக்கா? இல்லை காட்டு போட்டுகள்
ஆ சார் சார் அது வந்து சாலை வச சாலை வசதி இல்லாத ஊரும் இருக்குங்க சார்.
என்னென்ன கிராமங்களுக்கு வந்து சாலை வசதிகள் இல்லாம இருக்கு
சார்? சோ வந்து சோ சோழகணை கிராமம் ஒன்றுங்க சார். அப்புறம் வந்து தொல்லி ஒன்றுங்க சார். அப்புறம் வந்து தா தாளகரை இப்போ ஏற்பாடாயிருச்சுங்க சார். அப்புறம் வந்து கத்திரிமலை ஒன்றுங்க சார். அப்புறம் வந்து சு சுண்டப்பூருங்க சார். அப்புறம் வந்து குட்டூருங்க சார். குட்டூர் வந்து கர்நாடகா கர்நாடகா பார்டருக்கு தமிழ்நாடுக்கு ஒரு சென்ட்ரு ஒரு எல்லையில் போய் மாட்டிட்டு இருக்குங்க சார்.
சார்? அப்ப அவங்களோட இதுக்கு நம்ம அதானே பண்ணி கொடுக்கணும்.
சார் இப்போ சார் இப்போ இந்த
சார் அப்புறம் வந்து சார் குட்டூர் ஒன்றுங்க சார்.
அவங்களோட குறைகள் வந்து இப்போ இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா
அப்புறம் மட்டி மருதல்லி, அப்புறம் வேளம்பட்டி வேளம்பட்டி இத்தனை ஊர் இருக்கு இருக்குங்க சார். ஆனால் அந்த அந்த ஊருக்கெல்லாம் வந்து சாலை வசதியே கிடையாதுங்க சார்.
ஓகே, இப்போ நீங்க அரசாங்கத்துக்கு முக்கியமான கோரிக்கை சார், ஓகே, நீங்க அரசாங்கத்துக்கு முக்கியமா என்ன மாதிரி கோரிக்கைகள் வந்து நீங்க வைக்கிறீங்க?
இப்போ இது ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
மாணவர்களோட படிப்பு சம்பந்தமா அவங்களோட கிராமங்கள்ல வந்து உயர்கல்வி படிக்கிறதோட வசதிகள் இருக்கா? இல்லாட்டி அதுக்கு உண்டான பள்ளிக்கூடங்கள் கட்டணுமா? இல்ல அடிப்படை வசதிகள் ஏதாவது அரசாங்கத்திற்கு செஞ்சு கொடுக்கணுமா?
சார் அடி அடிப்படை வசதி வசதிங்க சார். அந்த பசங்களை ஒரு ரோடு வசதி செஞ்சு, ரோடு இல்லாத ஊருக்கு வந்து ரோடு வசதி செஞ்சு ஒரு பச பசங்களை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலுக்கு விட்டுறதுங்க சார். கூட்டிகிட்டு போய் வந்து வீட்டுக்கு விட்டுறது, இது ஒரு பெரிய உதவி பண்ணால் அரசாங்கத்துக்கு நல்லா இருக்குங்க சார்.
சார் இந்த பயணத்தோட பற்றி அனுபவத்தை சொல்லுங்க. விமானத்துல வந்தீங்க இல்லையா, இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
சார் அனுபவம் சார் நல்லா இருந்துச்சுங்க சார்.
ரொம்ப நல்லா.
நான் ரொம்ப நான் ரொம்ப நன்றிங்க சார்.
இப்பதான் முதல் முறையா வரீங்க இல்லையா?
இது இது வரைக்கும் நம்ம மலைவாழ் மக்களை வந்து இதை மாதிரி யாரையும் வந்து விமானத்தில் கூட்டிகிட்டு போகிறது வந்து இது மாதிரி யாரும் பண்ணலைங்க சார். இந்த அறக்க அறக்கட்டளை சார்பாக, யானை அறக்கட்டளை சார்பாக ரொம்ப நன்றி.
யான் யான்
நல்லாவே இருந்துச்சுங்க சார். சூப்பராக இருந்துச்சுங்க சார்.
ஓகே,
பசங்க என்ன சொன்னாங்க ஃப்ளைட்ல வரும்போது?
பசங்கள்ட்ட கேட்கலாம்.
ஆ
யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் சொல்லுங்க.
கேட்கணும். உங்க பேரு என்ன பொறுப்புல இருக்கீங்க?
சார் சார் பர்கூர் ஊராட்சி மன்ற தலைவருங்க சார்.
மலையன் ஊராட்சி
பேர் பேர் பேர்
பே பேர் ஓ மலையன் சார்.
ஸ்டூடெண்ட்ஸ் பேச சொல்லுங்க.
ஸ்டூடெண்ட்ஸு ஃப்ளைட்டில்
முதல்ல யாரோ ஒருத்தர் பேசுங்க.
பேர் எங்கேருந்து வர்றோம்?
ஆ போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுமித்ரா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாடத்துலேருந்து வரேன்.
ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டத்துலேருந்து அங்கே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியிலேருந்து வரேன். நாங்கள் வந்து அங்கேயே தான் இருந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் பஸ்ஸில் தான் போயிருக்கோம். அதுவுமே பஸ்ஸில் அதிகமாக போயிருக்கோம். ஆனாலுமே அந்தியூர் வரைக்கும் தான் போயிருக்கோம். அதுவுமே இப்போ தான் இப்போ தான் வந்து மொத முதல்ல இப்போது ஃப்ளைட்டுன்றதெல்லாம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு மே மேலே போகும்போது வீட்டிலேருந்து ஓடி வந்து தான் பார்ப்பேன். அப்போ வந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் பார்க்கறது. எல்லாமே கத்திட்டு தான் சொல்லுவோம், பார்ப்போம். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொதல் முதல்ல இப்போ தான் முதல் நேர்லேயே போய், அதுவும் இல்லாமல் மேலே வேறு போயிருக்கோம். மேலே போனதால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. போகும்போது சூப்பராக இருந்துச்சு. திரும்ப வந்து அங்கே போயிட்டு வந்தப்புறம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பயமும் கொஞ்சம் இருந்துச்சு. அப்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இப்படி போயிட்டு வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. அதுவும் இல்லாமல் அதுவும் நாங்கள் வந்து அருங்காட்சியகத்துக்கெல்லாம் போயிட்டு வரோம் இப்போது. அப்புறம் ஃப்ளை ட்ரெயின்லேயும் போய் ட்ரெயின்லேயும் போகிறோம்.
ஏற்பாடு செஞ்ச யானை
இதெல்லாம் ஏற்பாடு செஞ்ச யான் அறக்கட்டளைக்கு என்னோடய பெரிய வணக்கம்.
பேர் சொல்லுமா, பேர் சொல்லு.
என் பேர் சுமித்ரா.
எதுக்காக இதை பண்ணாங்கன்னு சொல்லு சுமி.
நல்லா படிக்கிறேன்னு சொல்லுங்க. நல்லா படிப்பேன் இது மாதிரி
என் என்னம்மா என் பேர் சுமித்ரா. நான் நல்லா படித்து தினமும் பள்ளிக்கூடத்துக்கு வந்ததுனால தான் என்னை இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. இதை மாதிரி என்னை மாதிரி இருக்கிற எல்லா பசங்களும் தினமும் இப்படி வந்தால் இவங்க எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும், எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். இதை விட பெரிய பெரிய சான்ஸ் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி, வணக்கம்.
ஐயோ,
வெரி குட்.
வணக்கம். நான் பர்கூர் பர்கூர் அரசு பள்ளியிலிருந்து அனைவருக்கும் வணக்கம்.
இன்னும் யார் பேசுறீங்க?
நான் பர்கூர் அரசு பள்ளிக்கூடம் ஒன்று மேல்நிலைப்பள்ளி ஈரோடு மாவட்டத்திலிருந்து வருகிறேன்.
ஆ, என்ன மேலே இருக்கு, மேலே ஏறு, பிடிச்சுங்க
நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கும்போதெல்லாம் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டுருப்போம். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
பிடிச்சுங்க.
அப்புறம் இந்த கவர்மெண்ட் இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கெலாம் சைக்கிள் வசதி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் அண்ணா சைக்கிள் வச்சு என்னை கூட்டிகிட்டு போவோம். அப்புறம் அங்கே இருக்கும்போது இந்த வெளியில் ஃப்ளைட்டு ட்ரெயினில் பார்த்தா எப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில் எப்போயாவது ஒருக்கா இந்த ஃப்ளைட்டு ட்ரெயினில் போவோமோன்னு ஒரு ஆசை வரும். ஆனால் என்னால் போக முடியாதுன்னு தெரியும். இன்றைக்கி என்னென்னா நான் ஃப்ளைட்டு ட்ரெயினில் போக போகிறேன்னு நினச்சி எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எங்கள் வீ ஊர்லலாம் மழை பெஞ்சுன்னா வீடெல்லாம் ஓட்டை வந்து எல்லோரும் ஒழுகிட்டு இருக்கோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, வீடெலாம் அவங்க கவர்மெண்ட்லேயே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க ஓரளவுக்கு.
ஓகே, உங்கள் பேர்?
என் பேர் பி காதர்வழி.
ஓகே, ஓகேம்மா.
காலை வணக்கம். என் பேர் இ சத்யா. நான் வந்து அரசு பள்ளி உண்டியூரைட நடுநிலைப்பள்ளி, ஈரோடு மாவட்டம் டிஸ்ட்ரிக், அதுலேருந்து வரேன்.
ஃபோனை பார்த்து
அப்புறம் இந்த யான் அமைப்பு அறக்கட்டளை மூலம் எங்களை வந்து ஃப்ளைட்டில் ட்ரெயின்ல எல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதே மாதிரி எல்லோரும் படிச்சிங்கன்னா நீங்களும் இப்படி ட்ரெயினில் ஏரோப்ளேன்ல எல்லாம் வரலாம். நன்றி.
ஏற்பாடு செஞ்சதுக்கு நன்றி.
பேர் இ சத்யா. நன்றி.
சத்தமா சொல்லு.
இ சத்யா, நன்றி.
Thank you.